கம்ருதீன் அவரு வர வர ரொம்ப தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசி திவாகர் அவர் கூட சண்டைக்கு போறது பாக்குற எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்துது. இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போறாங்க, கெமி அவங்க தான் லாஸ்ட்ல இருக்காங்க, என்னாச்சுங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிக் பாஸ் கம்ருதீன் அவங்க ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப வார்த்தையை விட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவர் எல்லார் கூடயும் பயங்கரமா சண்டை போடுறாரு. ஆனா அவரை எல்லாரும் ஹீரோ ரேஞ்சுக்கு நினைச்சு கடைசி வரைக்கும் வருவாருன்னு நினைச்சாங்க. ஆனா அவர் பேசுற சில விஷயங்கள் எல்லாருக்கும் கோவத்தை தான் ஏற்படுத்துது. திவாகர் அவரை பார்த்து பாடி ஷேம் பண்ற மாதிரி பேசுறதெல்லாம் ரொம்ப தவறான விஷயமா இருக்கு. போடா உருண்டை அப்படிங்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லி திவாகரை வந்து பாடி ஷேம் பண்றதெல்லாம் யாருக்குமே பிடிக்கல. சொல்லப்போனா அந்த வீடியோவை பதிவிட்டு எல்லாரும் இப்ப கோவத்தோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. என்ன சண்டையா இருந்தாலும் சண்டையை பேசுங்க, அதுக்குன்னு ஒருத்தரை பத்தி இப்படி தவறா பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு, அதுவும் இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கம்ருதீன் அவருக்கு ஆரம்பத்துல நல்ல வரவேற்பு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அதை அவரே கெடுத்துப்பாரு போல. அவர் சம்பந்தமே இல்லாம திவாகர் அவர் கூட சண்டைக்கு போகிறது வந்து எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்துது. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாரெல்லாம் வந்து இந்த எலிமினேஷன்ல இருக்காங்கன்னா பார்வதி, திவாகர், கெமி, எஃப்ஜே, சபரி, அரோரா, கம்ருதீன், அப்சரா, ரம்யா இவங்க எல்லாருமே வந்து எவிக்ஷன்ல, அதாவது இந்த வாரம் எல்லாரும் நாமினேட் பண்ணியிருக்காங்க. இதுல இவங்க எல்லாத்துலயும் ரொம்ப குறைவான வாக்குகள்ல இருக்கிறது கெமி அவங்க தான். கெமி அவங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து குறைவான வாக்குகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா வீக்கெண்ட்லயும் குறைவான வாக்குகள்ல தான் இருப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஒருவேளை எவிக்ஷன் இருந்தா கெமி அவங்க வந்து வெளியே வரலாம். இல்ல அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தீபாவளி கிஃப்ட் கொடுக்க போறோம், தீபாவளி பரிசு காத்திருக்குன்னு ஏதாச்சும் சொல்லி இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்பவுமே அப்படித்தான் ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க. அந்த மாதிரி கெமி அவங்க இருந்தா இன்னும் கொஞ்சம் ஆட்டோ சூடு பிடிக்கும், அவங்களும் நல்லா சண்டை போடுறாங்க அப்படிங்கிறதுனால இந்த வாரம் அவங்கள எவிக்ஷன்ல இருந்து காப்பாத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால கண்டிப்பா நோ எவிக்ஷனா இருக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா முதல் வாரத்திலே 2 பேர் வெளியே போயிட்டாங்க. அதனால செகண்ட் வீக்ல வந்து நோ எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை எவிக்ஷன் இருந்தா கெமி அவங்க வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைனாலும் நிறைய பேர் வந்து எஃப்ஜே அவரை வந்து வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கலையரசன் அவரெல்லாம் இந்த நாமினேஷன்ல வரவே இல்லை. அவரெல்லாம் கூட வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் கூட கொஞ்சம் சகஜமா பழக ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இந்த எஃப்ஜே, அரோரா, துஷார், கம்ருதீன் இவங்கெல்லாம் பண்றதை பார்க்கும்போது ரொம்பவே கோவத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதா மக்களோட கருத்தா இருக்கு. இப்ப திவாகர் அவரை கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவங்களை யாருமே அக்செப்ட் பண்ணிக்கலங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Cine Samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.